எடப்பாடி பழனிசாமி ஒரு விவசாயி இல்லை, விஷவாயு என திமுக தலைவர் மு க ஸ்டாலின் கடுமையாக விமர்சித்துள்ளார். திருநெல்வேலி மக்களவைத் தொகுதியில் திமுக சார்பில் போட்டியிடும் ஞானத்திரவியத்தை ஆதரித்து நடைபெற்ற பிரச்சார கூட்டத்தில் மு க ஸ்டாலின் உரையாற்றினார். அப்போது பேசிய அவர், ராகுல் காந்தி என்று தேர்தல் அறிக்கையை வெளியிட்டாரோ அன்று முதல் மோடியின் செல்வாக்கு குறைந்து விட்டதாக கூறினார். ஆட்சியில் 8 ஆண்டுகளுக்கு இருக்கும் அதிமுக மக்களிடம் செய்த திட்டங்களை சொல்ல முடியுமா என கேள்வி எழுப்பினார். மேலும் சசிகலா செய்த தவறுகளில் மிகப்பெரிய தவறு எடப்பாடி பழனிசாமியை முதல்வராக்கியது என்றும் மு க ஸ்டாலின் கடுமையாக விமர்சித்தார்.
தெளிவாக நாம் எடுத்துச் சொல்லியிருக்கிறோம். இந்து மத கோவில்களுடைய அருள் செல்வங்களை பாதுகாக்க வேண்டும் என்று நம்முடைய தேர்தல் அறிக்கையில பக்கம் 76 தெளிவாக நாம் குறிப்பிட்டு காட்டியிருக்கிறோம். மதச்சார்பற்ற நல்லரசு அமைப்போம், மதங்களுக்கிடையே நல்லிணக்கத்தை உருவாக்குவோம், எந்த மதத்தையும் ஒதுக்கி விடாமல் எல்லா மதங்களையும் அரவணைப்போம் என்றுதான் நம்முடைய தேர்தல் அறிக்கையில தெளிவாக குறிப்பிட்டு காட்டியிருக்கிறோம்.